சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து அந்த அசலின் 1/25 மடங்கிற்கு சமமாக. நம்ம அசல்னா என்னென்னு வச்சுக்கிடுவோம், பின்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அதாவது ஒரு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுறாங்க, அது வந்து அசலின் 1/25 மடங்கிற்கு சமம். எப்பம்னா வருடத்தின் எண்ணிக்கையும், அதாவது எண்ணும் ஆண்டு வட்டி வீதமும் சமமாக. இப்படி இருக்கக்கூடிய கண்டிஷனில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஆனது அசலின் 1/25 மடங்கிற்கு சமம். அப்படின்னா 4 ஆண்டுகளின் முடிவில் கிடைக்கும் தொகையானது, அந்த ஏ மொத்த தொகையானது அந்த அசலை போல எத்தனை மடங்கு அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. முதல்ல நம்ம வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும். அப்போ தானே, ஏன்னா இப்போ 4 ஆண்டுகளின் முடிவில் கிடைக்கும் தொகையானது, அதுக்கு நமக்கு ஃபார்முலாவில் என்னெல்லாம் வேணும்? என் வேணும், பி ஏற்கனவே இருக்குது, ஆர் இல்லை, அப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இதை கொடுத்துருக்கதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா என்ன? பி. எண்ணுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், ஆறுனே போடுறேன். ஏன்னா எண்ணும் ஆறும் ஒன்று தானே. இப்போ ஏன்னா நமக்கு இப்போ தேவை வந்து ஆறு தான். Divided by 100 is equal to 1/25 into P. இதை அடிக்கலாமா நம்ம? அப்போ இதையும் அடிக்கலாம். அப்போ r squared is equal to 4ன்னு கிடச்சிருக்கு. அப்போ r is equal to plus or minus 2. கண்டிப்பாக ஆர் வந்து 2% தானே இருக்கும், ஏன்னா கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் இருக்கணும். இப்போ நமக்கு ஆர் கிடச்சிட்டா, இப்போ என்ன கேட்டிருக்காங்க? 4 ஆண்டுகளின் முடிவில் கிடைக்கும் தொகையானது, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இல்லை, கிடைக்கக்கூடிய தொகையானது அந்த அசலை போல எத்தனை மடங்கு அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன, 4 ஆண்டுகளுக்கு என்ன வரும்? பி இன்ட்டு என் வந்து 4, ஆர் வந்து 2 divided by 100 is equal to, இப்போ இதில் என்ன பண்ணலாம், அடிக்கலாமா? அப்போ இப்போ நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து என்ன எப்படி கிடச்சிருக்கு? 2/25 இன்ட்டு பின்னு கிடச்சிருக்கு. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? கிடைக்கக்கூடிய மொத்த தொகையானது இந்த அசலை போல் எத்தனை மடங்கு அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. மொத்த தொகைனா என்ன formula? Simple interest plus P. அசலையும் வட்டியையும் சேர்த்தா மொத்த தொகை கிடச்சிரும். இப்போ அசல் நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 2/25 இன்ட்டு பி ப்ளஸ் பி. அப்போ இப்போ கிராஸ் ப்ராடக்ட் பண்ணோம்னா என்ன வரும்? பை 25ன்னு கிடைக்குமா? அப்போ ஏ is equal to, அப்போ இது 27 பின்னு மாறுமா? டிவைடட் பை 25. இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம? 27 25ஆல் டிவைட் பண்ணணும். நான் ஏற்கனவே ஒரு இது சொல்லி கொடுத்துருக்கேன். அதாவது இப்படி இருந்துச்சுன்னா மேலையும் கீழையும் 4ஆல் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்?